வாக்யஜ்ஞேன கல்பதாம். அயுக்தः பிராகிருதஸ்தப்தः ஷடோ நைஷ்கிருதிகோலசः விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே. அயுக்தா, அயுக்தஹன்னா கான்சன்ட்ரேஷனே இருக்காது அவனுக்கு. ஒரு தடவை சொல்லிட்டு எங்கே திரும்ப சொல்லுன்னா சொன்னதெல்லாம் தப்பு தப்பாக சொல்லுவான். ஒரு சின்ன விஷயத்தை சொன்னால் கூட மனசில் வாங்கிக்க முடியாது, ஏன்னா மைண்டு அலபாஞ்சுட்டே இருக்குது. அயுக்தஹன்னா அசமாஹிதா, மனம் ஒருமுகப்பாடு இல்லாதவன். ஒரு வேலை செய்யணும்னா கான்சன்ட்ரேட்டடாக பண்ணணும், அது பண்ண மாட்டான். பிராகிருத்தா, பிராகிருத்தஹான்னா என்ன அர்த்தம்னா கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி கிடையாது. ஒரு வேலையை செய்யணும்னா அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வேணும், பக்குவம் வேணும். குழந்த மாதிரிங்கிறார், பாலசமஹாங்கிறார். அத்தியந்த அசம்ஸ்கிருத புத்தி, சம்ஸ்காரமே இல்லை. ஸ்தப்தா, ஸ்தப்தஹான்னா அப்படியே நிற்பான், யாரையும் நமஸ்காரம் பண்ண மாட்டான். வணங்காமுடி, வணங்காமுடின்னு கர்வம் கிடையாது, ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி நின்றுட்டே இருப்பான். ஏ நமஸ்காரம் பண்ணுறான் அப்படிமா, அப்படி ஒரு கேஸ். ஆஹா, அப்புறம் ஸ்தப்தா. ஷடஹா, ஷடஹான்னு சொன்னால் தன்னால் செய்ய முடிஞ்சால் கூட முடியாதும்பான். தன்னால் அந்த காரியம் செய்ய முடியும், ஆனால் இதெல்லாம் நம்ம இழுத்து போட்டு செஞ்சால் நமக்கு தான் ஏன் தலைவலி, முதலே முடியலேன்னு சொல்லிவிடுவோம், not possible அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னுலாம் நினைக்க மாட்டான். அப்படின்லாம் ஐயோ நம்ம இதெல்லாம் நம்ம உண்டு, நம்ம ஜாலியாக சுற்றின்னு இருக்கணும், ஏதாவது கமிட்டடெல்லாம் பண்ணக்கூடாது. இது நான் பண்ணுறேன்னு கமிட் பண்ணிட்டா அப்புறம் நம்ம மாட்டிப்போம். அதனால் ரொம்ப கமிட்டே பண்ணிக்க மாட்டான், வீட்டிலே பொறுப்பெடுத்துக்க மாட்டான். இந்த பரிமாறுறதுக்கு வருவான், இப்படி பார்ப்பான், அப்பளத்தை எடுத்துடுவான். ஏன்னா இந்த சாதம் சாம்பார் இதெல்லாம் இருக்குது பாருங்க, அவன் ரொம்ப புத்திசாலி. அப்படியே பார்ப்பான். பரிமாறலைன்னா 4 பேர் தப்பாக நினைப்பான், பரிமாறம் வேணும், ஏன்னா இவனுக்கு 4 பேர் போடணுமே. அதனால் இவன் என்ன பண்ணுவான், வருவான், தண்ணி எடுக்கட்டுமா அப்படிம்பான். அதுவே பெரிய விஷயம். அதை விட லைட்டாக ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்ப்பான். ஏன்னா தூக்கிறதுக்கு அவ்வளோ பலம் இருக்குது அவருக்கு. நாங்கள் அதில் தான் நாங்கள் இதெல்லாம் ஜட்ஜ் பண்ணுவோம், இவன் என்ன பண்ணுறான் பார்ப்போன்ட்டு. அப்படியே பார்ப்பான் போனவுடனே. அதுக்கு 4 பேர் போட்டி, நான் அப்பளம் போடுறேம்மா.
ஏதாவது எது லைட்டாக இருக்கும், ஏன்னா பெரிய பக்கெட்டை தூக்கிண்டு சாதத்தை தூக்கிண்டு பரிமாறணும்னா அது கஷ்டமாக இருக்கும். எதெல்லாம் லைட்டாக இருக்க, வடை அப்பளம் அந்த மாதிரி ஸ்வீட்டு போட்டுட்டுமா, ரொம்ப சந்தோஷமான வேலை வேறு. அது குட்டி குட்டியாக இருக்குமா, போடுறேம்மா. பாயசத்தை கூட தூக்க மாட்டான். அதனால் ஷடஹா, ஷடஹான்னு சொன்னால் வஞ்சகன் அர்த்தம். வஞ்சகன் அதாவது அனுபவிக்கணும்னு நினைப்பான், கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டான். Consumer, no contribution. இது பைத்தியந்தான் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு கன்சியூம் பண்ணாமல் பேசாமல் மூலையில் உட்காந்துட்டுருக்கும். திட்டே வேறு வாங்கிண்டு. உன்னை யார் செய்ய சொன்னப்ப, நீ தான் பெருசாக வேலை செய்து கிழிக்கிறீங்க உனக்கு அப்படிம்பா. எல்லா ஸ்தாபனங்கள்லேயும் வேலை செய்கிறவனுக்கு தான் வேலை நிறைய வரும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. வேலை செய்யான்ட்டு போய் எவனா சொல்லுவான், இவன்கிட்ட சொன்னால் எவன் பண்ணுவான் அப்படின்ட்டு போயிடுவான். அது எப்படி ஒரு ஹியூமன் நேச்சர் அது. அதாவது இந்த கம்ஃபர்ட் ஜோன் சொல்கிறேன் பாருங்க, அதை விட்டு வெளியிலேயே வர மாட்டான். ஷடஹா நைஷ்கிருத்திகா. நைஷ்கிருத்திகான்னா இவன் வேலை பண்ணுறது மாத்திரம் இல்லை, இவன் வேலை பண்ணாமல் இருக்கிறது, இன்னொருத்தன் வேலையை கெடுப்பான். அங்கே போய் நிற்பான், இவனுக்கு பொழுது போகாது. அங்கே போய் நின்றுட்டு என்னென்ன அப்படின்னு அவன் ஏதோ பாவம் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். பண்ணிட்டுருக்கேன், இருக்கட்டும் அண்ணே வாங்க கொஞ்சம் நம்ம அரசியல் கொஞ்சம் பேசுவோம், நாளைக்கு இது இப்படி நடக்க போகிறதாமே அப்படின்னு சொல்லி. ஒன்றும் யூஸ்லெஸ். பரவிருத்தி சேதன பரஹா, அதாவது இன்னொருத்தன் தொழிலை கெடுக்கிறது. பாருங்க, சாத்விக கர்த்தாவை சொல்கிற போது நம்ம எதாவது இன்ட்ரெஸ்ட்டாக படித்தோமோ? ராஜச கர்த்தாவை பற்றி படிக்கிறது, தாமச கர்த்தாவை பற்றி சொல்கிற போது அத்தனையும் நம்மள்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு. தாமச கர்த்தா. அப்புறம் நைஷ்கிருத்திகா அலசஹ. அலசஹான்னா என்னன்னா எங்கேயோ ஒரு பக்கத்தில் யாருக்கும் தெரியாமல் எங்கேயோ தூங்கின்னு இருப்பான். அலசஹா. அலசஹான்னா என்ன? பிரவருத்தியே பண்ண மாட்டான். அதாவது இவனும் வேலை செய்ய மாட்டான், யாரையும் வேலை செய்ய மாட்டான். இது எல்லாம் ஒரு ஒரு குரூப். இது ஞாபகம் வச்சுங்கோ, விதவிதமான ஆட்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த பேர்லாம் போட்டு டிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அலசஹா my husband, அப்படின்லாம் நீங்கள் போட்டு டிக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஏன்னா இப்போ உடனே ஒரு சார்ட்டு போட்டு நமக்கு தெரிஞ்சவங்களாம் யார்? நைஷ்கிருத்திகா, அலசஹா, இவ யார்? ஷடஹான்னு. இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தால் சரி, அவ்வளோதான். அலசஹா. சரி, ஏதாவது வேலை செய்கிறான்னா ஓன்னு அழ ஆரம்பிச்சுடுவான். எனக்கு முதுகெல்லாம் வலிக்கிறது, காலெல்லாம் தாங்க முடியல, ஓன்னு அழுவான். விஷாதி. விஷாதின்னா அழுகிறது, நிஜமாகவே லிட்ரலாக அழறது. அர்ஜுனன் அழுதான் பாருங்க, நிற்க முடியல. நச்ச சக்னோம் வியவஸ்தாத்தும் பிரமதீவச்ச மே மனஹ தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ண ஆக்குல ஈக்ஷணம் விஷீதந்தம். கண்ணு முழுக்க ஜலம் நிறைஞ்சுன்னு இருக்கு, நிற்க முடியல, உடம்பு நடுங்கிறது, வில்லு கீழே விழருது அப்படின்லாம் அர்ஜுனன் வர்ணிக்கிறானே அது மாதிரி. அதனால் என்ன விஷாதி. சரி பண்ணுறா, எப்படியா பண்ணணும் அப்படின்னு ரொம்ப எல்லோரும் ப்ரெஷர் கொடுத்தா என்ன பண்ணுவான்னா, ஒரு சின்ன விஷயம் என்ன, இவ்வளவு அரிசி உமி சேர்ந்துருக்கு, என்ன அதை ஒரு பாத்திரத்தை கையில் கொடுத்து இந்த உமியை தனியாக இடுறான்னா, ஏன்னா இத்தனை தான் இருக்குது, ஒரு 100 கிராம் தான் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து இல்லை இந்த நெல் பொறி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. அதாவது நெல் பொரியில் அந்த நெல் உமி இருக்கும், அந்த பொரியை தனியாக இடு, உமியை தனியாக இடுறான்னு சொல்லி ஒரு 100 கிராமை கொடுத்தா காலம்பரை கொடுத்துட்டு சாயங்காலம் கேட்குறேன், அவன் சொல்கிறான் நாளை காலம்பரை கொடுக்குறேங்கிறான். வேறு ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கான். தீர்க்கசூத்ரி. தீர்க்கசூத்ரின்னா வள்ளுவருடைய பாஷையில் சொன்னால் நெடுநீர். வள்ளுவர் சொல்கிறார், ஒருத்தன் கெட்டு போகிறதுக்கான படகு என்ன தெரியுமோ? நெடுநீர், மறவி, மடி, துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். ஒருத்தன் கெட்டுப்போக விரும்புகிறவன் விரும்பி ஏறுகிற படகு எது என்றால், ஒரு காரியத்தை கொடுத்தா ஒரு லெட்டரை கொடுத்துட்டு இருந்து என்னாச்சுப்பா என்னாச்சுப்பான்னு 5 நாள் கேட்டுட்டு இருந்தா, இதோ பண்ணுறேன் இதோ பண்ணுறேன், சின்ன சின்ன மேட்டர் பண்ண மாட்டான். அதனால் என்ன, இவங்ககிட்ட கொடுத்தா வேலையாகுதுன்னு சொல்லி வேறு யார்கிட்டயா கொடுத்துருவோம். ஃபேமிலிலையும் அப்படி தான், இன்ஸ்டிடியூஷன்லேயும் அப்படி தான், எல்லா ஆர்கனைசேஷன்லையும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் இதெல்லாம் இதனை இவனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இது நமக்கு பெரிய தலைவலி. அதுதான், அதாவது தன்னிடத்தில் கூடிய அறிவு, திறமை எல்லாத்தையும் சமூகத்துக்கு வழங்கணும்னு எத்தனை பேர் ஆசையோடு இது பண்ணுறான். அதனால் வந்து ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா இவன் அவனுக்கு ஓட்டு போட போகிறேன்னு சொல்கிறான், யோ முடியுமா, அப்போவே புரிஞ்சு போயிடும்.
இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் எத்தனை சொன்னாலும் போகாது. தீர்க்க நெடுநீர் மறவி, மறவின்னா மறந்து போகிறது. நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, இப்போ ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருந்தீங்களே, இப்போ இதே ஸ்லோகத்தில் முதல்ல என்ன சொன்னீங்க அப்படின்னா, உனக்கு என்னால் பாடம் நடத்த முடியாது, மறந்து போகிறது. அப்புறம் மடி, மடின்னா சோம்பேறித்தனம். வள்ளுவர் மடிங்கிறதுக்கு 10 குறள் எழுதியிருக்கார். மடி இன்மை அப்படின்னு 10 குறள் எழுதியிருக்கார். மடிங்கிறது மலையாளத்தில் மடின்னு தான் சொல்லுவாங்க. அவன் சரியான மடியன் அப்படின்னா, மடியன்னா சோம்பேறின்னு அர்த்தம். திருக்குறளில் மடி தான் சொல்லியிருக்கு. மடின்னு சொன்னால் சோம்பேறித்தனம். மடின்னா துணியை மடின்னு அர்த்தம் இல்லை, துணியை மடின்னு அர்த்தம் இல்லை. இந்த பிராமின் கம்யூனிட்டியில் சொல்கிறாங்களே மடி ஆச்சாரம், அதுவும் கிடையாது. மடின்னு சொன்னால் சோம்பேறித்தனம். அப்புறம் மறக்காமல் இருக்கிறதுக்கு 10 குறள் சொல்கிறார், பொச்சாவாமை. அப்புறம் துயில், துயில்னா தூங்கிடுறது, வம்பே இல்லை. பொங்கல் சாப்பிட்டாச்சு, படுத்தாச்சு, எழுந்தாச்சு, தயிரிஞ்சாது, அப்புறம் படுத்தாச்சு. அப்புறம் சாயங்காலம் என்னதுன்னா மறுபடியும் என்னவோ ஒரு கிடச்சிது, காஃபி குடித்தாச்சு, குடிச்சாச்சுன்னா கொஞ்சம் நேரம் கதை பேசியாச்சு. எப்படியோ இப்படியே வாழ்க்கையை முடிச்சுடணும். ஜென்ம சாபல்யம். தீர்க்கசூத்ரீச்ச கர்த்தா, என்னெல்லாம் பாருங்க. அயுக்தா பிராகிருதா ஸ்தப்தா ஷடா நைஷ்கிருத்திகா அலசா விஷாதி தீர்க்கசூத்ரி. இந்த 8 நம்மக்கிட்ட பக்கத்திலே வரக்கூடாது. விஷாதி தீர்க்கசூத்ரீச்ச கர்த்தா தாமச உச்சியதே. அதை நோக்கி இப்போ இதெல்லாம் எதுக்கு நான் கூடாது, இந்த இத்தனையும் நம்மள்கிட்ட இந்த 8 இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முதல்ல சொன்னதும் இல்லாமல் பார்த்துக்கணும். ராகி கர்மபல பிரேப்சு லுப்தா ஹிம்சாத்மகா அசுச்சி அருஷசோகான்விதா. இந்த 8 6 14 நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? முக்த சங்கா அனகம் வாதி திருதி உற்சாக சமன்விதா சித்திய சித்தியோகோ நிர்விகாரா. இந்த 5 இருந்தால் போதும். இந்த 14 தள்ளி இந்த 5 கொள்ளணும். 14 தள்ளு, 5 கொள்ளு. குணங்களை ஏதோ 14ன்னு போட்டு அடிச்சுடக்கூடாது. இந்த 14 குணங்களை தள்ள வேண்டும், 5 நல்ல குணங்களை கொள்ள வேண்டும். அடுத்த ஸ்லோகம். இனி புத்தியை பிரித்து சொல்ல போகிறார். பகுத்தறியும் ஆற்றல், 3 வகையான பகுத்தறிவு அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார்.